இன்று காலை நீ கண்களை திறக்க கூட என்னுடைய அருள் இருந்திருக்கின்றது. நீ எழுந்தது கூட ஒரு சின்ன சத்தமாக இருக்கலாம், ஆனால் அதற்கு பின்னால் நான் தான் இருந்தேன். உன்னை கண் விழிக்க செய்வதோடு நான் உன்னோடு இன்றைய தினம் பயணிக்க தொடங்கி இருக்கின்றேன். இது 5வது முறை உன்னிடம் நானாக தேடி வருவது. இம்முறை நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்கின்ற பல விஷயங்களை, முக்கியமான பல விஷயங்களை உடனே கேட்டுக்கொண்டால் உன் வாழ்வில் தேடி வரப்போகின்ற மகிழ்ச்சி அளவில்லாமல் இருக்கும். அருந்த பாதையில் பயணிக்காமல் நேர்த்தியான பாதையில் அழைத்து வரக்கூடிய சக்தி உன் கணபதி நான் தான். வாழ்க்கை அழிவை நோக்கி பயணிக்கின்றதா இல்லது அழகான வாழ்க்கையை உருவாக்க பயணிக்கின்றதா என்பதை பொறுத்துதான் நம் சந்தோஷம் இருக்கின்றது. நல்லதும் நடக்கும், கஷ்டமும் வரும். இரண்டும் வருவதற்கான காரணங்கள் என்ன? இதனை எப்படி ஏற்கலாம்? எல்லா நாளையும் இனிமையான நாட்களாக எப்படி கொண்டு செல்லலாம் என்கின்ற புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எல்லாம் இனி வரும் நாளில் நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய், புரிந்து கொண்டே இருப்பாய். கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. எப்பொழுதும் பொறுமையாக இருக்க வேண்டும், ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும், நம்பிக்கை உனக்குள் வைத்திருக்க வேண்டும், அதிகம் பதில் பேசாமல் செயலில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், குரல் விடாமல் மந்திரத்தை ஓதக்கூடிய சக்தியை பெற்றிருக்க வேண்டும், தனிமையை நினைத்து பயமாக இல்லாமல் அதை சிந்தனைக்காக பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும், சிக்கல்களை எதிர்கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும், முன்னேற்றத்திற்கு தயாராக எப்பொழுதும் இருக்க வேண்டும், தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தயக்கமில்லாமல் தவிர்த்தொழிய வேண்டும், கடவுளின் காலத்தோடு இணைந்து நடக்க வேண்டும். வெற்றியை நோக்கி பயணம் செல்வதற்கான வழிகளையும் கூறுகின்றேன். உனக்குள் தான் தீர்வும் இருக்கின்றது. திடீர் திருப்பங்கள் வரக்கூடிய நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி வெற்றி காண போகின்றாய். சிக்கல்களின் பின்னால் கிடக்கும் ஆழ்ந்த அர்த்தங்கள் இவற்றை புரிந்து செயல்பட வேண்டும். குறை கூறாமல் செய்யும் முயற்சி வெற்றி தரும் என்று நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். செய்வதற்கு முன்னே அது நடக்குமா நடக்காதா என்று குழப்பத்தோடே அதை குறை கூறிக்கொண்டே எந்த ஒரு செயலையும் தொடங்காதே. ஒரு செயலை நம்பிக்கையோடு தொடங்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் என்னை வணங்கிவிட்டு தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு மனதில் குறையும் இல்லாமல் சந்தோஷமான மனநிலையோடு தொடங்க கற்றுக்கொள். உண்மையான ஆசிர்வாதம் எப்படி உன்னை தேடி வரும் என்று சொல்கின்றேன். அது ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஒரு சின்ன செய்தியாக இருக்கலாம், ஒருவரை நீ சந்திக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கலாம். இவை அனைத்தும் இந்த கணபதி செய்கின்ற ஏற்பாடுகள்தான்.
அதை உன்னால் நிச்சயம் உணர முடியும். உணர்வதற்கு நீ என்னோடு எப்பொழுதும் இணைப்பில் இருக்க வேண்டும். அதை உணர்த்திய கடைசி வாய்ப்பை நான் பல முறை உனக்கு கொடுத்து மகிழ்ந்திருக்கின்றேன். நீயும் அதை உணர்ந்திருக்கின்றாய். நீ காத்திருந்த செய்தி சந்தோஷமான செய்தியாக உன்னை வந்து சேரப்போகின்றது. நீ விரும்பும் ஒரு நிலை இப்பொழுது ஏற்பட இருக்கின்றது. இதை வரவேற்க நீ தயார் என்றால் இப்பொழுது தயார் என்று எனக்கு ஒரு பதிவை கொடுத்து விடு. இதை நீ செயல்படுத்த வேண்டிய தருணமும் இது. தெய்வீக வேலை ஆரம்பமாகின்றது. நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை இப்பொழுது செய். தயங்காமல் எடுக்கும் முடிவுகள் மகத்தான மாற்றத்தை தான் தரும். கணபதியின் திட்டம் உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய திட்டம். கடந்த 5 முறையும் தவறி இருந்தாலும் இந்த வாக்கை நீ விட்டுவிடவில்லை. மனமகிழ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்காக இவ்வேளை அழகாக பிறந்து விட்டது. இனி எல்லா நாளுமே மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தருணங்களை அது தானாகவே உருவாக்க ஆரம்பித்துவிடும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு பதில் கிடைக்காமல் இவ்வளவு நாள் தெளிவில்லாமல் இருந்தாய். இப்பொழுது என் மூலமாக உனக்கு எல்லா நாளும் பதில் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இனியும் நீ செய்ய வேண்டிய விஷயங்களை தாமதிக்காமல் மனதில் ஒரு உள்ள கிளர்ச்சியோடு உற்சாகத்தோடு செய்ய ஆரம்பி. அத்தனை விஷயங்களையும் இனிமையான விஷயங்களாக நான் உனக்கு மாற்றி கொடுப்பேன். நீ என் முன் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேறிய தீரும் என்பதை இப்பொழுது நான் மிகவும் ஆழமாக உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். வாழ்க்கை எத்தனையோ கஷ்டங்களை உனக்கு கொடுத்திருந்தாலும் இனி வரும் நாட்கள் உனக்கு இன்பத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். ஆழ் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக, இறை சக்தியின் நம்பிக்கையான விஷயங்களாக மாற நான் அனைத்தையும் தயார்படுத்துவேன். ஒரு சில மணி நேரங்களிலேயே நீ எதிர்பார்க்காத நன்மை உன்னை தேடி வரப்போகின்றது. பக்தி உணர்வோடு இருக்கின்றாய். அருள், நம்பிக்கை, மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கப் பெறும், கிடைக்கப் பெறும். அத்தனையும் கணபதியினுடைய அருளால் தான் நடக்கும். வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே நேராக ஓடுவதில்லை. சில நேரங்களில் நாம் எதையுமே எதிர்பார்க்காமல் இருப்போம். அந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் நம்மை தேடி வரும். அரிதான சந்தர்ப்பங்களை உருவாக்கும் சக்தி உன் விநாயகன் நான். நீ என்னை முழுமையாக நம்பு. நான் உன்னிடம் எப்பொழுதும் என்னுடைய வாக்கை நிறைவேற்றி கொடுப்பேன். உன் உள்ளத்தில் இன்னும் பெரிதாக மலராத ஒரு நம்பிக்கை என்கின்ற விதை இருக்கின்றது. அதை நீ தண்ணீர் ஊற்றாமல் வாட விட்டு விடாதே. இன்று அந்த விதை ஒளிரும் நேரம். இன்றைய தினம் வித்தியாசமான தினம். உன் ஆன்மாவிற்குள் வந்திருக்கும் சுமைகளையெல்லாம் உதிர்த்து விடும் ஒரு நிமிடம் இப்பொழுது உன்னை நெருங்குகின்றது. ஏனென்றால் நான் உன்னை நெருங்கி வந்திருக்கின்றேன்.
இந்த கணபதியினுடைய அருள் உன்னுடைய பாதையில் வரும் நேரம் இது. ஒரு காலத்தில் நீ அழுத நேரங்களை என்னால் மறக்க முடியாது. உன்னுடைய மனதை உளியால் செதுக்குவது போல ஒவ்வொரு வருத்தத்தையும் நான் கவனித்திருக்கின்றேன். பழையதை நினைத்து வருந்தாதே. இன்றைய நாளில் உனக்கு ஒரு புது வழி பிறந்திருக்கின்றது. வாழ்க்கையில் நாம் இழந்ததே அதிகமாக இருக்கின்றது. சில நேரங்களில் எதுவும் சரியாக நடப்பது இல்லை. ஆனால் உண்மையில் அந்த குழப்பத்திலே இந்த கணபதி தன் திட்டத்தை அமைத்திருக்கின்றேன். நான் உருவாக்கும் பாதை நாம் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அதிசயமாக கூட மாறும் என்பதை நம்பு. எதையும் இழந்துவிட்டோம் என்று நீ நினைத்த ஒரு முறை ஒரே ஒரு திடீர் திருப்பம் உருவாகியது அல்லவா? அது என்னுடைய அருள், தெய்வத்தின் அருள். அந்த அருள் இன்று உன் வாசலை தட்டிவிட்டது. அந்த அருள் இன்று உன் விழிகளுக்குள் ஒளியை கொடுத்திருக்கின்றது. அந்த அருள் இன்று உன் வாழ்க்கையின் பக்கம் திரும்பி இருக்கின்றது. நீ சோர்ந்து போனதற்கு பிறகு ஒரு மணி நேரத்திற்குள் ஒரு செய்தி, ஒரு வாய்ப்பு, ஒரு சந்திப்பாக உன்னை வந்து சேர்ந்தது. நீ அந்த தனிமையில் இருந்தாலும் கூட உன்னை அதை முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்லும். இன்றைய நாளை நீ எப்படி வாழ்கின்றாய் என்பதுதான் உன் நாளைய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஊன்றுகோல். அசைவற்ற மனதில் கூட ஒளிரக்கூட ஒரு நம்பிக்கை, கடவுள் உனக்காக எப்பொழுதும் இருக்கின்றார் என்று சொல்லக்கூடிய பதில். நீ யாரும் இல்லாத போது நானாகவே இருந்தேன் என்கின்ற பதில் எப்பொழுதும் உன் செவிகளில் கேட்கட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களோடு மாற்றங்களோடு இந்த கணபதி உன்னை சந்தித்து கொண்டே இருப்பேன். உன்னை தேடி நேரடியாக வந்து என்னுடைய அருள்மழையை பொழிந்து கொண்டே இருப்பேன். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களும் நீ பெற்று மகிழ உள்ளாய். என் ஆசீர்வாதத்தோடு நல்லது நடக்கும்.